பாளையம்புதூர் மகாசக்தி மாரியம்மன் கோவில் திருவிழா பக்தர்கள் கூழ்குடம் எடுத்துச் சென்று அம்மனுக்கு படைத்து வழிபட்டனர். Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே பாளையம்புதூர் கிராமத்தில் உள்ளது அருள்மிகு மகா சக்தி மாரியம்மன் கோவில். இக்கோயில் திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றி வழிபடும் விதமாக பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் ஒன்று கூடி கூழ் குடம் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அம்மனுக்கு படைத்தல் நிகழ்ச்சி பம்பை வாத்தியங்கள் வான வேடிக்கைகள் முழங்க வெகு விமரிசையாக நடந்தது. 22ஆம் தேதி முனியப்பன் செய்தல் மற்றும் பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது. 24ஆம் தேதி காளியம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும் நிகழ்ச்சியும் மற்றும் 24ஆம் தேதி அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து பக்தர்கள் அலகு குத்தி சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சியும் நடக்கவிருக்கிறது. 25ஆம் தேதி தேர் இழுத்தல் நிகழ்ச்சியும் 26ஆம் தேதி மஞ்சள் நீராட்டத்துடன் கோயில் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர்.